அப்பாடி! ஒரு வழியா நடிகர் விஜய் அவர்கள் வந்து அவர் ஆரம்பிச்ச கட்சிய பத்தி மொத தடவையா பேசிட்டாருப்பா. இப்படி வந்து சொல்ற மாரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இத பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அறிக்கையை வந்து வெளியிட்டாரு. இந்த ஒரு விஷயத்த பண்ணாதான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியை பத்தி எதுவுமே விஜய் அவர்கள் வந்து பேசவே இல்லை. இப்படி இருக்கும்போதுதான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருக்காருங்க. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கையில போனை வச்சு பாத்தீங்களா, நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் ஆயிட்டேன், இதே மாதிரி நீங்களும் உறுப்பினர் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணி இந்த ஐடி கார்டை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அதாவது ஒரு ஆப் மாதிரி வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணி அதுல நம்ம டீட்டெயில்ஸை வந்து கொடுத்து நம்ம வேணும்னா இந்த கட்சியோட மெம்பரா வந்து ஆயிக்கலாம். ஸோ இந்த ஆப்போட லிங்கை வந்து வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் வந்து டெலகிராமு, இது போன்ற சோசியல் மீடியாஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படியாவது மெம்பர் ஆயிரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அட் அ டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிருக்காங்க. இதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சர்வர் ரொம்ப பிஸியானனால பல பேருக்கு வந்து இந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகவே இல்லைங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துகிட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா விஜய் அவர்கள் வந்து எப்படி கரெக்டான ரூட்ல வந்து போறாருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ்னு பாத்தீங்களா, அவர் ஒரு வீடியோ வந்து வெளியிட்ட உடனே எல்லாருமே அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதனாலதான் சர்வரே வந்து பிஸியா இருக்கு. அப்ப பாத்தீங்களா எந்த அளவுக்கு அவருக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அவர் அரசியல்ல மட்டும் களமிறங்கி போட்டிட்டாரு, அவருக்கு வேற லெவல் ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவா இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா விஜய் அவர்கள் பண்றதெல்லாம் கரெக்டு, ஆனா இதெல்லாம் எவ்வளவு நாள் ஆன்லைன்லயே பண்ணிட்டு இருப்பாரு, சும்மா வீடியோ வெளியிடுறது, அறிக்கை வெளியிடுறது, இது மட்டும் பண்ணா போதுமா? இவ்வளவு நாள் நடிகரா இருந்தாரு, அந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப வந்து ஒரு அரசியல்வாதி ஆகணும் அப்படின்னா மக்களை நேர்ல வந்து சந்திச்சு அதுக்கான விஷயங்களை சொன்னாதானே ஆச்சு. இவங்க பாட்டுக்கு ஒரு உறுதிமொழி மாதிரி கொடுத்துட்டு அதுல வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கட்சியில ஆட் ஆயிக்கலாம் அப்படின்னா இது எப்படிங்க சாத்தியமாகும்? இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை வந்து இருக்கணும். அந்த கொள்கையை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் வந்து சேர்க்கணும். இதுதான்ப்பா எங்களோட கொள்கை, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா இதைத்தான் வந்து பண்ணுவோம், இதுதான் எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட வந்து தெளிவா வந்து சொல்லணும். அப்பதானே வந்து மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு நல்ல நடிகரா வந்திருக்கேன், இதுதான் என் வேலை அப்படின்னா மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அதனால நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து வீடியோ போட்டுட்டு அறிக்கை மட்டும் வெளியிட்டு இருந்தா பத்தாதுங்க. கிரவுண்ட்ல இறங்கி கொஞ்சமாவது வந்து ஒர்க் பண்ணணும். மக்களை போய் நேரடியா வந்து சந்திச்சு நான் வந்து அரசியலுக்கு வந்தா இதெல்லாம் வந்து பண்ணுவேன், என்னோட நோக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஒரு பெர்செப்ஷனை கிரியேட் பண்ணா மட்டும்தான் vijay அவர்கள்னால அரசியல்ல வந்து சாதிக்க முடியுங்க. இல்லைன்னா கமலஹாசன் அவர்கள் என்ன ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டாரோ அதே நிலைமைக்கு தான் நடிகர் vijay அவர்களும் வந்து வருவாரு. ஏன்னா கமலஹாசன் அவர்களும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதுதான் என்னோட கொள்கை அப்படின்னாரு. ஆனா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்ல போய் ஒர்க் பண்ணி மக்களை பார்த்து சந்திச்சு அந்த அளவுக்கு வந்து அவரோட கட்சி கொள்கையை போய் சேர்க்காதனாலதான் இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் வந்து இந்த நிலைமையில வந்து இருக்கு. இதே ஒரு தவறை வந்து நடிகர் vijay அவர்கள் திரும்ப பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு கமலஹாசன் அவர்களுக்கு என்ன நிலைமையோ அதே தான் நாளைக்கு அவருக்கும் வரும். அதனால இந்த ஒரு விஷயத்துல இருந்து கொஞ்சம் தெளிவாகி இன்னும் சும்மா ஆன்லைன்லயே கட்சி வளர்க்கறதை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் அவங்களோட கட்சியோட கொள்கை என்ன அப்படின்றத வந்து கொஞ்சம் நிர்ணயம் பண்ணி அதை வந்து மக்கள் கிட்ட வந்து சொன்னா மட்டும்தான் மக்கள் வந்து கொஞ்சமாவது வந்து தெளிவு பெறுவாங்க. இப்போ வந்து vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவுல இருக்காரு, எங்களோட தேர்தல் நோக்கம் வந்து 2026 தான், 2024ல வந்து நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், எங்களோட கட்சி வந்து எந்த கட்சிக்கு ஆதரவும் தெரிவிக்க மாட்டோம், எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டோம்னு சொல்றீங்க. இப்படி இருந்தா மக்கள் வந்து உங்களை எப்படி வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க? இப்ப நீங்க 2024 தேர்தலில் போட்டியிடாம நீங்க அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க வந்து என்ன பண்ணணும், எங்களோட கொள்கை இப்படிதான்ப்பா, நாங்க வந்து இந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்க இந்த கட்சியை வந்து எதிர்ப்போம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா மக்கள் வந்து உங்களை ஜட்ஜ் பண்ணுவாங்க. சரி, இவங்களோட சித்தாந்தங்கள் இது மாதிரி வந்திருக்கு, அப்ப நம்ம வந்து இவங்களுக்கு வந்து ஓட்டு போடலாம், இல்ல இவங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மனசுல ஏதாவது ஒரு பெர்செப்ஷனாவது வந்து உருவாகும். ஆனா நீங்க எந்த கொள்கையுமே இல்லாம இல்லப்பா இதுதான் எங்களோட உறுதிமொழி, இதை ஏத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்க எங்க கட்சிக்கு வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படின்ற மாதிரிதான் நீங்க சொல்றதெல்லாம் வந்திருக்கு. அதனால நீங்க இதே மாதிரியே பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகாது. அதனால 2026 தேர்தலுக்கு இன்னும் கொஞ்சம் வருஷம் தான் இருக்கு. அதுக்குள்ளேயே இப்ப இருந்தே கிரவுண்ட் லெவல்ல வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா மட்டும்தான் உங்களால வந்து சஸ்டைன் ஆக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்றதுதான் பல பேரோட கருத்தா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்பதான் நடிகர் vijay அவர்கள் வந்து கட்சியை பத்தியே பேச வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இன்னும் வந்து கட்சியை பத்தி என்னென்னலாம் வந்து சொல்றாரு, அடுத்த தேர்தல் பணிகளை வந்து எப்படிலாம் வந்து மேற்கொள்றாரு அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.